நாங்கள் வரதப்பம்பாளையம், காங்கயம் வரதப்பம்பாளையம் ஊரில் இருக்கிறோங்க. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த அன்னதானம் ஆரம்பித்தோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒம்பது பேர்த்துக்கு நாங்கள் போட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஒரு சிப்பமாக ரெண்டு சிப்பமாக இப்படியே அதிகரிச்சுட்டு வருதுங்க. வர்ற பக்தர்களுக்கு நாங்கள் வர்ற பக்தர்களுக்கு நாங்கள் இங்கே உணவு, அவங்களுக்கு தங்கறக்கு இடம், அவங்க குளிக்கிறதுக்கு வசதி எல்லாம் பண்ணி கொடுத்து அவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இங்கே வழிபாடு பண்ணிட்டு போகிறாங்க. ஆக எனக்கு வேல் பூஜை இங்கே நடக்குது. அதில் குமரகுருபர சாமிகள் வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷமாக அவங்க வந்து எங்களுக்கு நல்ல முறையில் பூஜை நடத்தி தர்றாங்க. வேல் பூஜை நடத்தி தர்றாங்க. என் குழந்தைகள்லாம் ஆரம்பத்தில் சின்ன வயசாக இருந்தாங்க அவங்க வர்றப்போ. இப்போ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பேரன் பேத்தியெல்லாம் எடுத்துட்டோம். அவங்க இன்னும் எங்களுக்கு வந்து நல்லா வச்சுருக்காங்க.
இறைவன் நல்லா வச்சிருக்காரு வச்சிருக்காரு.
அவங்க வருஷம் வருஷம் எங்களுக்கு வந்து நல்ல முறையில் நடத்தி தந்து
இன்னும் தொடர்ந்து தொண்டு செய்ய
எங்களுக்கு தொண்டு செய்யறதுக்கு இன்னும் எங்களுக்கு நிறைய அருளை கொடுக்கணும். முருகனுடைய அருளால் நாங்கள் நிறைய அன்னதானம் பண்ணணும், நிறைய தொண்டு செஞ்சு அந்த அருளை கொடுக்கணும்.
வெற்றிவேல் முருகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சரி,
வெற்றிவேல்
சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் வால்பொட்டழிந்தது செந்தூர் மணம் பூங்கொடம்பின் வால்பட்டது அவன் கால்பட்டழிந்தது எங்கன் தலைமேல் அயன் கையெழுத்தே.
ஒரு செப்பலி சொல். யாத்திரை நாற்பத்தஞ்சாறு வருஷமாக அக்ரஹாரம்,
பள்ளி பள்ளிபாளையம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக அக்ரஹாரம், பள்ளிபாளையம் அக்ரஹாரம், நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அக்ரஹாரம் குமாரபாளையம் வட்டம் அக்ரஹாரத்தில் வீற்றிருக்கும் தாந்தோன்றி மகா கணபதி யோகபால தண்டாயுதபாணி யோகபால தண்டாயுதபாணி சுவாமிகள் திருக்கோவிலிருந்து இந்த வேல் நாற்பது ஆண்டு காலமாக சீரும் சிறப்புமாக பழனி பாத யாத்திரை அடியார்கள் வழி வழிநடுக அபிஷேகமும் அலங்காரமும் திரு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று சிறப்பாக பழனி எம்பதியை அடைந்து அடியார்கள் அனைவரும் நல்ல அருள் பேராற்றல் ஒரு லட்சம் பேர் உருவாகி இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அக்ரஹாரம், அக்ரஹாரம் குமாரபாளையம் வட்டம் அக்ரஹாரத்தில் பல வழிநடு பல லட்சம் பேர் இதனால் உருவாகி ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்கில் ஒரு இருபத்தஞ்சு நபர்
ஸ்டார்டிங்கில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் தான் வந்தாங்க. இன்றைக்கி பல லட்சம் பேர் இதனால் இந்த வேல் மூலிமா சிறப்பான முறையில் பாத யாத்திரை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
முருகனுடைய அருளாலும்
இவ இறைவனுடைய அருளால், திருவருளால், முருகப்பெருமானுடைய திருவருளால், யோகபால தண்டாயுதபாணி சுவாமியின் திருவருளாலும் நல்ல நல்லபடியாக போய் ச பழனி எம்பதியை அடைந்து நடந்து கொண்டிருக்கிறது.
யோகபாலகர் வளர்ந்து கொண்டு
காகநதி ஓரத்திலே காண்பவரை ஈர்த்திடுவான், யோகபால தண்டபாணியாய் எழுந்தான், மோகமிக்கு யாகம் பன்னூறு செய்வான், சோகமற்றி சோகமகற்றி காத்திடுவான், நாகத்தோடு ஆடினும் கந்தன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா.
அரோகரா.
வெற்றி.